பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கிருபையாய் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக, இந்த மாதத்தின் இறுதி நாளுக்காக முதலாவது நம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். இந்த 7 மாதங்களும் ஆண்டவர் கிருபையாய் நம்மை பாதுகாத்து வழிநடத்தி இந்த 7வது மாதத்தின் 31வது நாள் இந்த அதிகாலை வேளையில ஆண்டவரை துதிக்கும்படி கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக முதலாவது நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம்.
வறண்ட வாழ்க்கை செழித்திடுமே தூய தேவதயவால். நித்திய மகிழ்ச்சி தலைமேலிருக்கும், சஞ்சலம் தவிப்பும் ஓடிப்போ. இந்த தேவன் என்றென்றும் உள்ள சதா காலமும் நமது தேவன், மரண பரியந்தம் நம்மை நடத்திடுவார். அநாதி தேவன் உன் அடைக்கலமே, அவர் நித்திய புயங்களும் ஆதாரமே.
இந்த நாளுக்கென்று ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தை ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 35ஆம் அதிகாரம் 10வது வசனம். ஏசாயா 35:10. நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலையின் மேல் இருக்கும், சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவார்கள், சஞ்சலமும் தவிப்பும் ஓடிப்போம். இங்கே ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தரால் மீட்கப்பட்ட ஜனங்கள் ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு வருவார்கள், தேவ சமூகத்துக்கு வருவார்கள். அவர்கள் தலையிலே நித்திய மகிழ்ச்சி. நித்திய மகிழ்ச்சி என்றால் ஒரு நாளும் மாறாத நித்திய நித்திய காலமாக என்றைக்குமே இருக்கிற நித்தியமான ஒரு மகிழ்ச்சியை ஆண்டவர் அவர் தலையின் மேல் வைக்கிறாராம். மாத்திரமல்ல, சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. சஞ்சலமும் தவிப்பும் ஓடிப்போம். ஆண்டவர் ஒவ்வொரு சிரசின் மேலும் தம்முடைய நித்திய மகிழ்ச்சியை வைக்கும் பொழுது சந்தோஷமும் மகிழ்ச்சியும் நமக்கு கிடைக்கிறது. அதே நேரத்தில் இதுவரையிலும் நாம் சுமந்து கொண்டு வந்த சஞ்சலமும் தவிப்பும் நம்மை விட்டு ஓடி போய்விடும். ஆகவே இந்த மாதத்தின் கடைசி நாளில், இந்த 7வது மாதத்தின் கடைசி நாளில் எல்லா சஞ்சலங்களும் தவிப்பும் நம்மை விட்டு ஓடி போகும். ஆகவே உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்வோம். என் மேல் ஆண்டவர் நித்திய மகிழ்ச்சியை வைத்திருக்கிறார், ஆகவே நான் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவேன் என்று சொல்லி இந்த காலை வேளையில கர்த்தருக்குள் நாம் மகிழ்ச்சியாயிருப்போம். சங்கீதங்களின் புஸ்தகம் 30ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம் சொல்லுகிறது, என் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற பண்ணினீர். என் மகிமை அமர்ந்திராமல் உம்மை கீர்த்தனம் பண்ணும்படியாக நீர் என் இரட்டை களைந்து போட்டு மகிழ்ச்சி என்னும் கட்டினால் என்னை இடை கட்டினீர். இங்கே தாவீது எழுதுகிறார், என் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற்றிவிட்டீர் ஆண்டவரே. இந்த காலை வேளையிலும் ஆண்டவரே, இந்த 7 மாதங்கள் பல சூழ்நிலைகளிலே என் வாழ்க்கையிலே புலம்பிக் கொண்டே இருந்தேன். ஆனால் இந்த 7வது மாதத்தின் கடைசி நாளிலே என் புலம்பலை நீர் ஆனந்த களிப்பாக மாற பண்ணிவிட்டீர் என்று நாம் விசுவாசத்தோடு அறிக்கை பண்ணுவோம். ஆகவே என்னுடைய மகிமை அமர்ந்திராமல் உம்மை கீர்த்தனம் பண்ணும்படியாக என்னுடைய இரட்டை நீர் களைந்து போட்டு மகிழ்ச்சி என்னும் கட்டினால் என்னை இடை கட்டினீர் என்று சொல்லி தாவீதோடு கூட சேர்ந்து நாமும் சொல்லுவோம். ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். சங்கீதங்களின் புஸ்தகம் 51ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் சொல்லுகிறது, நான் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் கேட்கும்படி செய்யும், அப்பொழுது நீர் நொறுக்கின எலும்புகள் களி கூறும் என்று தாவீது எழுதுகிறார். எனக்கு சந்தோஷமும் மகிழ்ச்சியும் கேட்கும்படி செய்யும் ஆண்டவரே. என்னுடைய நொறுங்கி போன எலும்புகள், என்னுடைய நொறுங்கி போன என்னுடைய உள்ளம் இந்த காலை வேளையில களிகூற பண்ணுவீர் என்று சொல்லி நான் விசுவாசிக்கிறேன் என்று ஒவ்வொருவரும் சொல்லுவோம். நொறுங்கி போன நம்முடைய வாழ்க்கையை ஆண்டவர் களிகூற பண்ணுகிற ஒரு தேவன். ஆகவே உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம். இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், நான் இனி உன்னுடைய வாழ்க்கையில சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் கேட்க பண்ணுவேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். உன்னுடைய வாழ்க்கையில உன்னை தொடர்ந்து வந்த சஞ்சலமும் தவிப்பும் இன்றோடு உன்னை விட்டு ஓடி போகும் என்று சொல்லுகிறார். சங்கீதங்களின் புஸ்தகம் 90வது அதிகாரம் 15ஆம் வசனம் சொல்லுகிறது, தேவரீர் எங்களை சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும் நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியாக எங்களை மகிழ்ச்சியாக்கும் என்று இங்கே தாவீது எழுதுகிறார். நாங்கள் சிறுமைப்படுத்தப்பட்ட நாட்கள், நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்கள், இந்த வருஷங்களுக்கும் அந்த நாட்களுக்கும் சரி சமமாய் எங்களை மகிழ்ச்சியினால் நிரப்பும் என்று தாவீது சொல்லுகிறார். எத்தனை நாட்கள் துன்பத்தை கண்டோமோ அத்தனை நாட்களுக்கு ஈடாக மகிழ்ச்சியின் நாட்களை கூட்டி தாரும் என்று தாவீது கேட்கிறார். இன்றைக்கு நாமும் கேட்போம். நம்முடைய வாழ்க்கையில துக்கத்திலே கழித்த நாட்கள், சஞ்சலத்திலே கழித்த நாட்கள், சிறுமைப்படுத்தப்பட்ட நாட்கள், துன்பத்தை கண்ட வருஷங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவர் இன்றைக்கு அடியோடு மாற்றப் போகிறார். நமக்கு சந்தோஷமும் மகிழ்ச்சியும் கேட்கும்படி செய்ய போகிறார். ஆகவே இந்த காலை வேளையில உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அந்த நாட்களுக்கு சரியா என்னை நீர் மகிழ்ச்சியாக்க போகிறீர், அதற்காக நன்றி என்று சொல்லுவோம். நீதிமொழிகளின் புஸ்தகம் 17ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம் சொல்லுகிறது, மன மகிழ்ச்சி நல்ல ஔஷதம், முறிந்த ஆவியோ எலும்புகளை உலரப்பண்ணும். மன மகிழ்ச்சி நமக்கு நல்ல மருந்து.
அதே நேரத்தில் முறிந்த ஆவி நம்முடைய எலும்புகளை உலர்ந்து போக பண்ணும். இன்றைக்கு அந்த முறிந்த ஆவியை இந்த மாதத்தின் கடைசி நாளிலே நம்மை விட்டு முற்றிலுமாய் ஆண்டவர் அகற்றுகிறார். அதற்கு பதிலாக மன மகிழ்ச்சியினால் நம்மை நிரப்புகிறார். சங்கீதங்களின் புஸ்தகம் 68ஆம் அதிகாரம் முதல் வசனம் சொல்லுகிறது, தேவன் எழுந்தருளுவார், அவருடைய சத்துருக்கள் சிதறுண்டு அவரை பகைக்கிறவர்கள் அவருக்கு முன்பாக ஓடி போவார்கள். எது நம்முடைய வாழ்க்கையில சத்துருக்களாய் கிரியை செய்தது? சஞ்சலமும் தவிப்பும். இந்த காலை வேளையில ஆண்டுடைய வார்த்தை சொல்லுகிறது, அந்த சத்துருக்கள், சஞ்சலம், தவிப்பு போன்ற சத்துருக்கள் சிதறுண்டு அவருக்கு முன்பாக, ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறபடியினால் அவருக்கு முன்பாக எல்லாம் ஓடிப்போகும். ஆண்டவர் நம்முடைய தலையிலே நித்திய மகிழ்ச்சியை வைக்கிறார். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடையும்படி செய்கிறார். இன்றைக்கு நம்முடைய சஞ்சலமும் தவிப்பும் நம்மை விட்டு ஓடிப்போகும். ஆகவே உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம், நாம் ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, கிருபையாய் நீர் கொடுத்த இந்த புதிய நாளுக்காக, இந்த 7வது மாதத்தின் கடைசி நாளுக்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி. நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலையின் மேல் இருக்கும். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவார்கள், சஞ்சலமும் தவிப்பும் ஓடிப்போகும் என்ற வார்த்தையை கொடுத்தீர். வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் இந்த 7 மாதங்கள் பல தவிப்புகள், சஞ்சலங்கள் ஒருவேளை உடைய வாழ்க்கையில வந்திருக்கலாம். ஆனால் இந்த காலை வேளையில ஆண்டவர் சொல்லுகிறேன், உன் தலையின் மேலே நான் நித்திய மகிழ்ச்சியை வைக்கிறேன். இனி வரும் நாட்கள் உனக்கு சந்தோஷமும் மகிழ்ச்சியும் கிடைக்கும்படி செய்வேன். சஞ்சலமும் தவிப்பும் இன்றைக்கே உன்னை விட்டு ஓடி போகும் என்று ஒவ்வொருவரையும் பார்த்து நீ சொல்லுகிறபடியினால் உமக்கு நன்றி. சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைந்து கொள்ளும்படி ஒவ்வொருவருக்கும் உதவி செய்யும் ஆண்டவரே. எல்லா துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கு சரியாக, நாட்களுக்கு சரியாக அவர்களுக்கு சந்தோஷமான நாட்களை, மகிழ்ச்சியான நாட்களை கூட்டி தந்த ஆசீர்வதியும். நீர் அப்படி செய்ய போகிறபடியினாலும் உமக்கு நன்றி. தாழ்த்துகிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.